கேன்சர் வியாதியை குணப்படுத்துறதுக்கும் இந்த பூண்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
கேன்சர் வியாதி குணப்படுத்துறது, இப்போ கேன்சர் வந்துருச்சு, ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
அந்த கீமோதெரப்பி எடுத்துட்டு இருக்கிற போது 2 பல் பூண்டை தினசரி காலையில காலையில சாப்பிட்டு வந்தாச்சுன்னா மீட்டு உருவாக்கம் செய்தல். ஒயிட் சுகர் சாப்பிட்டாச்சுன்னா கேன்சர் செல் வளரும்.
ம்.
அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய சில விதமான மாமிச உணவுகள், சில விதமான
தாய்ப்பால் ஊட்டக்கூடிய தாய்மார்களோட பால் சுரக்கிறத வந்து அதிகப்படுத்தும் தன்மை பூண்டுக்கு இருக்கு.
அது வந்து தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு.
சார், இப்ப கேன்சர் வியாதி அப்படிங்கிறது பயங்கரமா இருக்கு. அதனால பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர்.
சரி,
ஸோ கேன்சர் வியாதியை குணப்படுத்துறதுக்கும் இந்த பூண்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
கேன்சர் வியாதி குணப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கேன்சர் பல வகை, ஒவ்வொருத்தருடைய உடல்வாகு இதெல்லாம் பொறுத்து இருக்குது.
ம். ம்.
அதனால கேன்சர் க்யூர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம விட்டுடுவோம்.
ம்.
அதை விட்டுட்டு இது கேன்சர் நோயர்களில் எந்த அளவுக்கு இது உதவியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் மாத்திரம் பார்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ சில விதமான கேன்சருக்கு நிறைய விதமான அந்த மருத்துவ முறைகள்லாம் நம்ம நிறைய வகைப்படுத்துவோம்.
ம்.
வராமல் தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்குதுன்னா கண்டிப்பாக உதவியாக இருக்குது, நிச்சயமாக.
ஓ! ம்.
அதில் வந்து என்னென்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னா ஆக்சிடேட்டிவ் டேமேஜ், உடம்புல வளர்சிதை மாற்றத்தினுடைய பலனாக ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் சொல்லுவாங்க.
ம்.
முற்றுப்பெறாத அயனிகள்.
ம்.
முற்றுப்பெறாத அயனிகள் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ். அதில் உடம்புல சுற்றிக்கிட்டே இருந்தது அப்படின்னாச்சுன்னா அது வந்து செல் டேமேஜஸ் ஏற்படுத்தி நெக்ரோசிஸ் மாதிரியான கண்டிஷன்ஸ்லாம் வரவழைச்சு, அல்லது ஒரு மியூட்டேஷன், செல்ஸை வந்து மியூட்டேட் பண்ணி விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம். ம்.
அப்போ வந்து நார்மல் செல் பதிலாக அது கேன்சர் செல்லாக மாறுறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குதுன்னு ஆய்வுகள் சொல்லுது.
ஓ!
ஸோ அந்த ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சிங் எஃபெக்ட், அப்போ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னா அதுதான் உடம்புல அந்த வளர்சிதை மாற்றத்தின் பயனாக வரக்கூடிய நச்சு கழிவுகளை முழுமையாக நீக்குது.
ம்.
ஒரு தொடப்பத்தை வீச்சு வீட்டை எப்படி துடைக்கிறோமோ அது மாதிரி இந்த பூண்டில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் துடைக்கிறதாக பல ஆய்வுகள் சொல்லுது.
ம். ம். சூப்பர்.
இது ப்ரிவென்ஷன். ரெண்டாவது, இப்போ கேன்சர் வந்துருச்சு, ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
அந்த கீமோதெரப்பி எடுத்துட்டு இருக்கிற போது அல்லது ரேடியேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது அல்லது சர்ஜரி பண்ணிட்டு இருக்கிற போது அதுக்கு அதனுடைய நச்சுத்தன்மையை குறைக்கிறதாகவும் இந்த பூண்டு ஆய்வு சொல்லுது.
ம். ம்.
ஆனால் என்ன கீமோதெரப்பி செலக்ட் பண்ணுறாங்க, என்ன விதமான சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க, என்ன மாதிரி ரேடியேஷன் கொடுக்குறாங்கன்றதை பொறுத்து இந்த பூண்டை அவர்கள் அளவை கூட்டி குறைச்சி பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பூண்டு சில விதமான கீமோதெரப்பி, அதாவது கேன்சருக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த கெமிக்கல்ஸுக்கு அதனுடைய டாக்ஸிசிட்டியை குறைக்கிறதாக சொல்கிறாங்க.
ம்.
மூணாவது, கேன்சர் செல்கள் மேலேயே இது வந்து ஆக்ட் பண்ணுறதாகவும் சில ஆய்வுகள் இருக்குது. அப்பப்டோசிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது கேன்சர் செல்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நியூட்ரியன்ஸாக சில பொருட்கள் இருக்குது. நியூட்ரியன்ஸ்னால் ஒயிட் சுகர் சாப்பிட்டாச்சுன்னா கேன்சர் செல் வளரும்.
ம்.
அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய சில விதமான மாமிச உணவுகள், சில விதமான இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், இதெல்லாம் வந்து கேன்சர் செல்ஸுக்கு உணவாக அமைந்து கேன்சர் செல்லை வளர்க்கறதுக்கு காரணமாக இருக்கும்.
ம்.
ஆனால் பூண்டு அதுக்கு நேர் மாறாக அதுக்கு போகக்கூடிய நியூட்ரியன்ட் சப்ளையை கட் பண்ணுது.
ம்.
ரெண்டாவது, அது அப்சார்ப் ஆகி மற்ற செல்ஸ் எல்லாம் இருக்கும்போது இந்த கேன்சர் செல்லை அழிக்க செய்து, அதாவது அது என்ன அப்பட்டோசிஸ் சொல்லக்கூடியதை அதை அழிக்க செய்து ஃபேகோசைட்ஸ்னு நம்ம உடம்புல ஏற்கனவே சுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த செல்கள் அதனுடைய ஆக்டிவிட்டி அதிகப்படுத்தி இந்த கேன்சர் செல்கள் அழிஞ்சு போகக்கூடிய அந்த கழிவுகளை வேகமாக வெளிப்படுத்துறதுக்கும் இந்த பூண்டு உதவியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க.
சூப்பர்.
ஸோ அந்த விதத்திலையும் இந்த பூண்டு உதவியாக இருக்கும். ஒருவேளை எல்லா தெரப்பியும் நீங்கள் முடிச்சிட்டீங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் உங்களுக்கு தெரப்பி இல்லை அப்படின்னா அவர்கள் 2 பல் பூண்டை தினசரி காலையில காலையில சாப்பிட்டு வந்தாச்சுன்னா மீட்டுருவாக்கம் செய்தல்.
ம்.
இப்போ தெரப்பி மூலமாக, கேன்சர் மூலமாக எந்த தெரப்பி எடுத்தாலுமே பாடியில் இருக்கக்கூடிய செல்ஸ் கொஞ்சம் அழியும், செல்ஸ் அழியும்.
ம்.
அதாவது சர்ஜரியாக இருந்தாலும் சரி, ரேடியேஷனாக இருந்தாலும் சரி, கீமோதெரப்பியாக இருந்தாலும் சரி, ஒன்லி கேன்சர் செல்ஸை மாத்திரம் அது அடிக்கிறது இல்லை, மற்ற செல்களுக்கும் அது பாதிப்பு வரும்.
ம்.
இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்.
அந்த செல்லுலர் ரீப்ரோக்ராமிங்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து ரீஜுவனேஷன், தமிழில் அதுக்கு வந்து நிறைப்பு, காப்பு, நீக்கம், நிறைப்புன்னு 3 உண்டு.
ம்.
அந்த காப்புனா ப்ரிவென்ஷன், வராமல் தடுக்கிறது.
ம். ம். ம்.
நீக்கம் அப்படின்னாச்சுன்னா நோயை நீக்குதல்.
ம்.
நிறைப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், நோய் முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு எல்லாம் கேன்சர்லாம் சரியா போச்சு, நீங்க வீட்டுக்கு போகலாம்னு சொன்ன பிறகும் கூட சில ட்ரீட்மெண்ட் இருக்குது சித்த மருத்துவத்தில்.
ஓகே.
அது நிறைத்தல் அப்படின்னு.
ஓகே.
மீட்டுருவாக்கம் செய்தல், ரீஜுவனேஷன், அது நெல்லிக்காய், கருவேப்பிலை, முருங்கை இலை, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் இருக்குது.
ம்.
அதில் பூண்டினுடைய பங்களிப்பு ஒரு முக்கியமானது. அந்த விதத்துல இந்த பூண்டு உதவியாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அந்த மீட்டுருவாக்கம் அப்படிங்கிறது வந்து கேன்சருக்கு மட்டுமா இல்ல மற்ற வியாதிகளை மீட்டு?
எந்த வியாதியாக இருந்தாலும், இப்போ டைஃபாய்டு வந்து முடிஞ்சு போச்சு, டியூபோக்ளோசிஸ் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் நுரையீரலை கொஞ்சம் பலப்படுத்துறதுக்கு வேணுமா பூண்டு பயன்படுத்திக்கலாம்.
ஓகே. ம். ஓகே. ம்.
மீட்டு உருவாக்கம் செய்யறதுங்கிறது வந்து அது ஒரு குறிப்பிட்ட இதுன்னு இல்லை, எல்லாத்துக்கும் அது பொருந்தும்.
Super doctor. இப்ப தாய்ப்பால் ஊட்டக்கூடிய தாய்மார்களோட பால் சுரக்கிறத வந்து அதிகப்படுத்தும் தன்மை பூண்டுக்கு இருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அது உண்மைதானா?
கட்டாயமா, நிச்சயமா அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓகே. ஆமா.
அது இன்னைக்கு வழக்கத்துல நிறைய குறைஞ்சிட்டே வருது. அதனால நீங்க அந்த கேட்ட கேள்விக்காக உண்மையிலே நல்ல
ஏன்னா அப்போல்லாம் இப்ப என்னுடைய மனைவிக்கும் சரி, என்னுடைய உடன் பிறந்த சகோதரிக்கும் சரி, அதை எங்க பாட்டி சொல்லி எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், செஞ்சும் கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா. ம் ம் ம். நிச்சயமா அது வந்து தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு, தாய்ப்பாலை அதிகப்படுத்துவதற்கு, தரமான தாய்ப்பால் கிடைக்கிறதுக்கு பூண்டனுடைய பங்களிப்பு, வெந்தயத்தினுடைய பங்களிப்பு, கருப்பு உளுந்து, பச்சைப்பயிறு, இதெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும்.
ம். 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 ம்.
சிறந்த முறையில் ஒரு கஞ்சி ஒன்று மாத்திரம் சொல்லிடலாம். பூண்டு நீங்கள் தாய்ப்பால் சொல்றதுனால புழுங்கல் அரிசி, பூண்டு, கொஞ்சம் பாசி பயிறு, அதுக்கப்புறம் சீரகம், தேவைன்னா கொஞ்சம் இஞ்சி, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து கொதிக்க வைக்கணும்.
ம். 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 ம்.
இறக்கி அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடி தேங்காய் துருவலோ அல்லது தேங்காய் பாலோ கொஞ்சோண்டு உப்பும் போட்டு கலந்து அதை வந்து ஒரு பருப்பு துவையலோ அல்லது வெல்லமோ வச்சு அந்த கஞ்சியை 11 மணிக்கு சாப்பிட சொல்லணும்.
ம். ஓகே.
இது ஒருவேளை உணவு கிடையாது. ஆக்சுவலாக காலை உணவு 7:30 மணிக்கு சாப்பிட்டாங்கன்னா ஒரு 10:30 மணிக்கு இந்த கஞ்சியை சாப்பிட்டுட்டு வந்தாச்சுன்னா தாய்ப்பால் சிறப்பாக ஊறும்.
சூப்பர். சூப்பர்.
பாசி பயிர் தோலோடு இருக்கணும்.
அது எதுல நீங்க சொன்ன மாதிரி நல்லெண்ணெயில வதக்கி கூட தனியாவும் கொடுக்கலாம் இல்லையா?
அது தனியாக அவங்கள அவ்வளோ செய்ய முடியல அப்படின்னாச்சுன்னா ஒரு 10 பல் பூண்டை வந்து கொஞ்சம் வேக வச்சு அதில் கொஞ்சம் வெல்லம் கலந்தும் கொடுக்கலாம்.
ம். ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி நல்லெண்ணெயில் வதக்கி கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு அது ஒரு டிஷ் மாதிரியும் வச்சு சாப்பிடலாம்.
ஓகே.
எப்படி முடியுமோ அவங்களால சாப்பிடலாம்.